எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது quick and tasty lunch box recipe. காய்கறி எதுவும் இல்லையா பரவாயில்ல, எலுமிச்சம்பழம் வேண்டாம், தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் வேண்டாம், ரொம்ப ஈஸியாக டக்குன்னு சாதம் மட்டும் வடிச்சிட்டு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. இது சூடு சாதத்துலேயும் பண்ணலாம், இல்லை மீந்து போன சாதத்தில் சாயங்காலமும் இந்த வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு கடலெண்ணெயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு மட்டும் ஒரு டீஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை. முந்திரி பருப்பு இருந்தால் போடுங்க. குழந்தைங்க இல்லை யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரிலாம் முந்திரி பருப்பு போட்டு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் ரெசிபிஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா வெரைட்டி ரைஸு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நிறம் மாற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பச்சை மிளகா ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். நாலாக உங்களுக்கு கீறி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா தான் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப மைல்டாக இருக்கணும். இதுக்கு ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணிக்கணும். ரெண்டு வெங்காயம் நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக நறுக்கி போட்டுக்கணும். இது வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நான் பெரிய வெங்காயம் காமிக்கிறேன், ஏன்னா ரொம்ப குயிக் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லிட்டேன். கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். எதுவுமே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, சின்ன ஸ்பூனால் கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக ஒரு கரம் மசால் பொடி. இது மட்டும் இருந்தால் போதும். வெங்காயத்தோட அந்த மசாலா முழுக்க நல்லா மிக்ஸ் ஆகணும். ஈவனாக மிக்ஸ் ஆனால் தான் சாதத்தில் நமக்கு கிளறி எடுக்கிறப்ப ஈவனாக உப்பு காரம் எல்லாமே இருக்கும். எப்போதுமே இந்த மாதிரி வெங்காயம் போட்டுட்டு சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா பொடி போடாதீங்க. ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு வெங்காயம் போட்டு பண்ணால் கூட இந்த மாதிரி தான். அதாவது முதல்ல வெங்காயத்தோட மசாலாலாம் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு போடணும். அதே மாதிரி தான் இப்போ சாதம் போட்டுருக்கேன் பாருங்கள். நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக அதிக காரம் இல்லாமல் ரொம்ப லைட்டாக அந்த கரம் மசால் எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைச்சலாக போடணும். அளவுக்கு அதிகமாக இதில் காரமோ உப்போ அப்புறம் கரம் மசால் போட்டுட்டா அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அந்த வெங்காயத்துடைய வாசனை தனியாக தெரியணும் அப்படின்னு சொன்னால் எல்லாமே ரொம்ப குறைச்சலாக போடணும். சின்ன குழந்தைகள் செய்கிறதா இருந்தால் அந்த பச்சை மிளகா கூட போட வேணாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நீங்கள் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ஒரு ரெண்டு டப்பா எக்ஸ்ட்ராவே கொடுங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இதை எடுத்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கார்னிஷ்க்கு கடைசியாக கொத்தமல்லி, இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகி இன்னுமே இந்த ரைஸ் வந்து கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். அவசியம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.